வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. ஈட் the FROG technique பற்றி விளக்கி சொல்லியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு தகவல் உங்களுக்கு தெரியும். நம்ம பார்க்கக்கூடிய IAS officers, IPS officers, IRS officers இவங்கெல்லாம் சிலர் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க, அருமையாக ப்ராப்ளம்ஸ் ஹேண்டில் பண்ணுறாங்க. இதுக்கான பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒரு நல்ல செல்ஃப் ப்ரிப்ரேஷன் தாண்டி வராங்க. அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு short period of some 6 months or 8 months ஒரு பேஸ் கோச்சிங் தராங்க. I think முசோரின்னு நினைக்கிறேன். அங்கே வந்து Lal Bahadur Shastri National Academy of Administration அப்படிங்கிற ஒரு பயிற்சி நிறுவனம். இங்கே வந்து ஒரு ஷார்ட் பீரியட் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் செலக்டான எல்லாருக்கும் இங்கே வந்து ஒரு ஷார்ட் ட்ரைனிங். அந்த ட்ரைனிங் பற்றி ஒரு ஆஃபீஸர் சொன்ன ஒரு தகவல், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த ட்ரைனிங்கில் ஒரு பார்ட், ஒரு ட்ரெக்கிங் கேம்பெயின், ஹிமாலயாஸில் ஒரு 9 நாள் மலையேறும் பயிற்சி. ஐஏஎஸோ, ஐபிஎஸோ, ஐஆர்எஸோ எல்லாருக்கும் இந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த பயிற்சி எப்படி இருக்கும்னா, ஒரு ஹார்டஸ்ட், ஒரு மோசமான வழியே இல்லாத ஒரு மலைப்பகுதி. அங்கே மழை பெய்துட்ருக்கும், பனி அடிக்கும், கடும் குளிராக இருக்கும், எந்த சப்போர்ட்ஸும் பெருசாக இருக்காது, உணவே சில நேரங்களில் டஃப் ஆகிடும். அப்போது இந்த எனக்கு தெரிந்த நண்பர் இந்த ட்ரைனிங் போயிருக்கும்போது அவர் சொல்கிறாரு, என் கூட வந்த சிலர்லாம் கடுமையாக திட்டினாங்க, இந்த ட்ரைனிங் அகாடமியே திட்டினாங்க, எப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கேம்ப் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டஃபஸ்ட் ஃபேஸ், இந்த சேலஞ்சை நீ எப்படி ஹேண்டில் பண்ணுற அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படை. ஆனால் அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு 20 வருஷம் கழித்து நான் திருப்பி பார்க்கும்போது என்னுடைய லைஃப்லே மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் பார்ட் அதுதான். ஏன்னா ஒரு மிக கடுமையான சேலஞ்ச், சாப்பாடுக்கே கஷ்டம், மூச்சு விடவே கஷ்டம், கடும் குளிர், இதை தாண்டி கிட்டத்தட்ட உயிர் போகிற நிலைமையில் ஒரு சவாலை எதிர்கொண்டு மீண்டு வருவது அப்படிங்கிறதும், அந்த ஒரு சேலஞ்சை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த பயிற்சி கிடைச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் எல்லாமே ஈஸியாகிடும். அவர் சொன்னார் இல்லையா, பிரையன் ட்ரேசி சொன்னார் இல்லையா, ஈட் the FROG, இருக்கிறதுலே அருவருப்பான தவளையை முதல்ல சாப்பிட்ரு அப்படிங்கிற மாதிரி ஹார்டஸ்ட் சேலஞ்சை ஹேண்டில் பண்ணி பழகியாச்சுன்னா மற்ற விஷயங்கள் எளிதாக மாறிடுது. அதே தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தரப்படக்கூடிய இந்த ட்ரைனிங்கோடைய basic idea, basic concept. So நீங்களும் இன்றைக்கி ஒன்று முடிவு எடுத்துக்கோங்க. ஒரு டஃபஸ்ட் டேஸ்ன்னு ஃபீல் பண்ணிங்கன்னு வைங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு சோகமான நிகழ்வு நடந்திருக்கலாம், ஒரு கடினமான காலகட்டம் இருக்கலாம், விரும்பிய சிலர் கைவிட்டிருக்கலாம், சிலர் தப்பான உங்களை பற்றி ஒரு கடிந்து பேசியிருக்கலாம். அப்படிலாம் ஒரு சூழல் வரும்போது think about the training to IAS IPS officers. இந்த டஃபஸ்ட் சேலஞ்ச் எதுக்குன்னு சொன்னால், இந்த சேலஞ்சே உன்னால் ஹேண்டில் பண்ண முடியும்னா வாழ்க்கையில் நீ எந்த சேலஞ்சையும் ஹேண்டில் பண்ணிடலாம். தவளை டெக்னிக்கும் அதான். ஏன்னா ஒரு அருவருப்பான தவளையை உன்னால் முதல்ல விழுங்க முடிஞ்சுன்னா அப்புறம் இருக்கிறதெல்லாம் குலாப் ஜாமுன் தான். அதனால் இந்த டெக்னிக்கை உங்களுடைய படிப்புக்கும் பயன்படுத்துங்க. ஒரு பாடம் கடினமாக இருக்கின்றால் அதற்காக சோர்ந்து உட்காந்துட வேணாம், எமோஷனுக்கு போயிடாதீங்க. என்ன ஒரு ஒரிசோ பயமோ ஒரு துளி கூட உங்களை ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. அதை தூக்கி போட்டு அறிவுபூர்வமாக அதை ஆய்வு செய்ய ஆரம்பிங்க, படிக்க தொடங்குங்க. அதில் உள்ள விஷயங்களை டீச்சர்ஸோட நண்பர்களோட பகிர்ந்து கொண்டு மேலே வருவது மிக எளிது. சரியா? முகமது அலி கேள்விப்பட்டிருக்கீங்களா? யார் Muhammad?
பாக்ஸர், ஃபேமஸான boxer.
Box, famous boxer Muhammad Ali the greatest அப்படின்னு சொல்லுவாங்க. அது முன்னாடி அலெக்சாண்டர் the கிரேட்டஸ்ட்னு சொல்கிறது மாதிரி அதுக்கு அடுத்தது முகமது அலி the greatest. உலகத்திலே யாரும் எதிர்த்து நிற்க முடியாத ஒரு சாம்பியன். கிட்டத்தட்ட 3 வாட்டி தொடர் உலக சாம்பியன் ஆனார். ஒரு சின்ன வயசில் கடுமையாக கஷ்டப்பட்டவர். இஸ் என்ன சொல்கிறது, ஒரு பிளாக் பர்சனுங்கனால சின்ன வயசுல அவமானப்படுத்தப்பட்டு பல இடங்களில் அடி வாங்கி அப்புறம் எல்லாருக்கும் மீறி ஜெயிச்சு காட்டுவேன்னு வந்தவர். அவர் ஒரு கட்டத்தில் அவர்கிட்ட இன்டர்வியூ பண்ணுறாங்க. அவர் சொல்கிறாரு, என்னுடைய ட்ரைனிங் பீரியடில் அதனுடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் வெறுத்தேன்கிறார். ஆனால் எனக்குள்ளே நான் என்ன சொல்லிட்டேன், பரவாயில்ல கஷ்டப்படு, இந்த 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 ஒரு 6 மாதம் கஷ்டப்படு, நிறைய அடி உதம் வாங்க தப்பு கிடையாது இல்லையா, உடம்புல வலி இருக்கட்டும் பரவாயில்ல, இந்த இப்போ நீ கஷ்டப்பட்டால் வாழ்நாள் முழுக்க நீ சாம்பியனாக வாழலான்னு எனக்கு நானே சொல்லிட்டேன். சரியா? அந்த ஒரு வெறி வேணும். ஏன்னா இந்த ஷார்ட் பீரியட் சஸ்டைண்டாக அடுத்து ஒரு வருஷம் 2 வருஷம் டைவர்ஷன்ஸ் இல்லாமல் படிப்பேன், 100% ஃபோக்கஸ் பண்ணுவேன், டாப் மார்க் வாங்குவேன், டாப் காலேஜ் போவேன், என்னோடய எய்ம் அச்சீவ் பண்ணுவேன். இதுதான் உங்களுடைய வெறித்தனமான கோலாக இருக்கும். ஸோ முகமது அலி சொன்ன அதே உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெரிய கமிட்மெண்ட் இருந்து அதற்கான வலிகளை தாங்கிக் கொள்ள தயாராக இருந்தால் பெரிய மகிழ்ச்சியான வாழ்க்கை பின்னாடி இருக்கும். இன்றைக்கி வந்து மகிழ்ச்சியான என்ஜாய்மெண்ட்டு தான், ஃப்ரெண்டோட சினிமா போகலாம், இல்லை சோஷியல் மீடியாலேயே மூழ்கி இருக்கலாம்னு வச்சிட்டிங்கன்னா it's wrong choice. 100% பின்னாடி கஷ்டப்பட போகிறீங்க. ஒரு மீடியாக்கர் காலேஜில் போய் சேருவீங்க, உங்களை யாரும் பெருசாக தீண்ட மாட்டாங்க, நான் பெரிய எக்ஸாம்ஸை கிராக் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் பெரிய எக்ஸாம்ஸை கிராக் பண்ணி டாப் காலேஜ் போய் பெரிய லைஃப் வேணும், லேக்ஸில் சேலரி வேணும்னா you have to bear the pain today. இன்னைய வலியை தாங்கிக்கணும். வலி என்ன? அதிகபட்சம் டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் படிக்கணும். இந்த அடுத்த ஆஃப் அன் ஹவரில் எந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்துடக்கூடாது. நேற்று நான் வீக்காக இருந்தேன்னா என்ன தப்பு பண்ணேன், இன்றைக்கி அந்த வீக்னஸை கரெக்ட் பண்ணிட்டேன், நாளைக்கு ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறது தான் பேஸான விஷயம்.
சார், கம்பேரிசன்
இருக்குல்ல சார், நான் மற்றவங்க என் கூட வேறு யாருனா வச்சு கம்பேர் பண்ணனாலும் நானே இன்னொருத்தவங்க கூட என்னை கம்பேர் பண்ணுறப்ப நான் வந்து கொஞ்சம் டவுன் ஆகிடுறேன், டவுனாக ஃபீல் பண்ணுறேன். எனக்குள்ளேயே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. அதை ஓவர் கம் பண்ணுற ட்ரை பண்ணாலும் அது முடியல. அது எப்படி சார் ஓவர் கம்?
நல்ல ஒரு ஜென்யூனான கொஷின். நம்ம மாணவர்கள் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, ஹியூமன் பீயிங்ஸில் யாருமே கீழானவர்கள் கிடையாது, எல்லாருமே ஈக்குவல் தான். அவங்களுடைய பிரெயின் வந்து எத்தனையோ சூப்பர் கம்ப்யூட்டருக்கு ஈக்குவலான அந்த சக்தி இருக்குது. ஆனால் நம்மளே என்ன நினச்சிக்கிறோம், நம்ம வந்து கொஞ்சம் மக்கு போல் இருக்குது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து சொல்லிடுறாங்க மக்கு மக்குன்னு சொல்லி, டீச்சர்ஸும் அப்படி திட்டிடுறாங்க. இல்லை நம்முடைய ஃபிசிக்கல் கேரக்டர்ஸ் வச்சுட்டு அவங்க இதாக இருக்கிறாங்க, நம்ம இதாக இருக்கிறோமோ, இந்த மாதிரி தயக்கங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நத்திங். ஆக்சுவலாக யார் வந்து most beautiful man or women, highly knowledgeable persons இவங்க தான் இல்லையா. அதிக நாலேஜ் வளர்த்துட்டு சக்ஸஸ் ஆகிற எல்லாருமே most intelligent, most beautiful persons. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆர்த்தி டோக்ரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு போய் நெட்டில் அடிச்சு பாருங்க. ஆர்த்தி டோக்ரா ஐஏஎஸ். அவங்களோட உயரம் எவ்வளோ தெரியுமா? 3.5 அடி. அவங்க கம்பீரமாக நடந்து வருவாங்க, சுற்றி பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் உயரமாக வருவாங்க, இவங்க 3.5 அடி ஜம்முன்னு வருவாங்க. அவங்க எவ்வளோ அப்யூசஸ் சின்ன வயசுலேருந்து சந்திச்சிருப்பாங்க. சின்ன வயசுலேயே அவங்க பிறந்த உடனே டாக்டர் சொல்லிட்டாங்க, இந்த குழந்தைய வந்து நீ நார்மல் ஸ்கூலில் போடக்கூடாது, டிசேபிள்டு ஸ்கூலில் தான் போடணுங்கிற அளவுக்கு பேரண்ட்ஸுக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் பேரண்ட்ஸ் வந்து not ready to compromise. உயர வளர்ச்சியில் குறைபாடு இருக்கலாம், பட் அவருடைய நாலேஜ் வளர்ச்சியில் குறைபாடு வைக்க மாட்டோம்னு ஒரு டாப் ஸ்கூலில் சேர்க்குறாங்க, டேராடூன் நினைக்கிறேன். அப்புறம் another top college, Shriram college Delhi, அது முடித்து ஒரு பிஜி முடிக்கிறாங்க. அவங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் ஒரு கலெக்டர் வராங்க, ஒரு லேடி, அந்த டிஸ்ட்ரிக்டோட ஃபர்ஸ்ட் விமன் கலெக்டர். அந்த கலெக்டரை பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த கலெக்டர் சொல்கிறாங்க, you can try to crack civil service. அந்த விதை விழுந்த உடனே he start preparing. Preparation டைம்லையும் நிறைய அப்யூசஸ், நீ எல்லாம் போய் ஐஏஎஸ் ஆகிறதா என்ன, பட் அவங்க அதுக்கு காம்ப்ரமைஸே ஆகலை, ஏன்னா கொஞ்சம் கூட அலட்டிக்கலை. நமக்கு என்ன குறைச்சல், ஏன்னா we have knowledge, we can அப்படின்னு சொல்லி she prepared and crack. இன்றைக்கி நிறைய ஐஏஎஸ் ஆகி நிறைய டாப் பொசிஷன்ஸ்லேருந்து பிரசிடென்ட் அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய வார்த்தைகள்லாம் பாருங்கள், அவங்களுடைய இன்டர்வியூஸில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க சொல்கிறதே, என்னை வந்து பலர் வந்து டிஸ்கரேஜ் பண்ணாங்க, நான் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தேன், சரியா, என்னுடைய ப்ளஸ் என்னவோ அதில் I have to start. என்னுடைய ப்ளஸ் என்னுடைய நாலேஜ், அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்னா I will reach top positions. அந்த நம்பிக்கை எனக்கு இருந்தது, நான் ஜெயிச்சேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த லெவல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் வளர்த்துக்கோங்க. நான் சொல்ல இல்லையா, எவ்வளவு பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்த குழந்தைகளும் என்ன வேறு என்ன வகை குறைபாடுகள் இருந்தாலும் பெரிய லெவலில் அச்சீவ் பண்ண முடியும், provided you have top aim and confidence. வெறும் கான்ஃபிடன்ஸ் தனியாக வந்துட போகிறதில்ல, பெரிய எய்ம், எனக்கு பிடிச்ச துறை இது, இந்த துறையில் டாப் அச்சீவர் யார், அவருக்கு இணையாவோ அவரை தாண்டியோ ஜெயிப்பேன்னு யோசி, சரியா. ஒரு சாதாரண டாக்டராக இல்லை, ஒரு செயின் ஆஃப் ஹாஸ்பிட்டல்ஸ் உருவாக்குன டாக்டராக இருக்கணும். ஏன்னா ஒரு சாதாரண ஐஏஎஸ் இல்லை, ஒரு பெரிய வரலாற்று சாதனைகள் செய்த ஐஏஎஸாக இருக்கணும். இப்படி யோசிக்கணும் இல்லையா? இப்படி யோசித்தா you can win. சரியா? அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸை ஒருபோதும் விட்டு கொடுக்காதீங்க. சரியா? எந்த குறைபாடும் எந்த குழந்தையும் கிடையாது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் யார்? Greatest scientist, one of the greatest scientist. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? Every child in this world is born a genius. உலகத்தில் பிறந்த எல்லா குழந்தைகளும் ஜீனியஸாக தான் பிறக்கிறாங்க. சரியா? அவங்க வளர்றதான் சில தவறான கைடன்ஸில் சில தப்பான வழிகளுக்கு போயிடறாங்களே ஒழிய ஜீனியஸ் பொட்டன்ஷியல் you have. சரியா? ஸோ உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும், I'm a genius material, I'm a success material, I will win. இது உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கணும். இதே முகமது அலி எக்ஸாம்பிள் சொன்னேன். முகமது அலியோட இம்பார்ட்டன்ட் சக்ஸஸ் டெக்னிக்ஸ் என்ன சொல்லிமா, அவர் தனக்குள்ளே பேசிக்குவாராம். அவர் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே நமக்குள்ளே பேசுகிறோம். ஒரு நாளைக்கு எவ்வளோ வாட்டி பேசுகிறோம் தெரியுமா? 50,000 தடவை பேசுகிறோம். இது சைக்கலாஜிக்கல் ஒரு உண்மை, நமக்கு நாமே பேசிக்கிறது. அதில் மோஸ்ட்லி என்ன வேர்ட்ஸ் இருக்குது? என்னால் இவ்வளோ தான் முடியும், இதெல்லாம் பெருசாக சாத்தியம் இல்லை, இல்லையா? ஏன்னா இது வந்து நமக்கு ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க பேரண்ட்ஸ், திட்டி திட்டி, டீச்சர்ஸ் திட்டி திட்டி, என்ன மக்கு மடையன், என்னால் பெருசாக இந்த ப்ரோக்ராம் உடைக்கணும். உடைச்சிட்டு நமக்கு நாமே பேசுகிறது இருக்குல்ல, ரொம்ப கான்ஷியஸாக பேசணும். I am a success material, I will win, இல்லை I will become such a big person யோசிக்கணும். முகமது அலி என்ன சொன்னார்னா, I am a born achiever, I will be the world number 1. இதுதான் அவர் மனசுக்குள்ளே போட்டுகிட்டே இருந்தது. அதே மாதிரி வேர்ல்டு நம்பர் 1 ஆனார். அவர் மட்டும் இல்லை, நிறைய அச்சீவர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் டாக் இருக்கு இல்லையா, it's a psychological boost. இந்த செல்ஃப் டாக் கான்ஷியஸாக நடந்துகிட்டே இருக்கும். அது இதுவரை நடக்கிறது நெகட்டிவாக இருக்குது, அதை பாசிட்டிவாக மாற்றணும். சரியா? நான் வந்து I will win அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருங்க. 100% you will win. சரியா? ரைட்.
சார், எல்லாரும் மெயின் சப்ஜெக்டே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. லாங்குவேஜ் சப்ஜெக்ட் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு சொல்கிறீங்களா?
லாங்குவேஜ் பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், அது பேஸ் மார்க்ஸ் அவசியம். அது மட்டும் இல்லை, நீங்கள் சப்போஸ் ஃப்யூச்சரில் டாப் கேரியர்ஸ் போகும்போது லாங்குவேஜ் வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை பில்ட் பண்ண போகுது. சரியா? அதாவது டிகிரி சர்டிஃபிகேட்ங்கிறது வெறும் ஒரு பாஸ்போர்ட் டு என்டர் தான். பட் லைஃப்பில் பெருசாக அச்சீவ் பண்ணோன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில் அவசியம். அதுக்கு லாங்குவேஜ் ஸ்கில் எவ்வளோ முடியுமோ வளர்த்துக்கோங்க. சரியா? அது சப்ஜெக்டாக மட்டும் பார்க்காதீங்க, it's a life skill. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள் அதில் இருக்குது. அதனால் அதை ஒரு பேஷனோட அதுக்கு ஒரு டைம் ஒதுக்கிக்கோங்க. அதில் நல்ல மார்க் இருப்பது ஒரு டாப் கேரியருக்கு போகிறதுக்கு ஒரு அவசியம். ஏன்னா ஒரு ஆவரேஜ் கேரியருக்கு பொறுத்தவரை லாங்குவேஜ் இக்னோர் பண்ணலாம். பட் நீங்கள் ஒரு டாப் கேரியர் போகணுன்னு சொன்னால் கட்டாயம் லாங்குவேஜ்லையும் நல்ல மார்க் அவசியம். மார்க் மட்டும் இல்லை, ஸ்கில்ஸ், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். அப்படி பாருங்கள். லாங்குவேஜ்னு பார்க்குறத விட எவ்வளோ பெரிய அச்சீவராக இருந்தாலும் அவன்கிட்ட கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்லைன்னா அவனை உலகம் மதிக்காது இல்லையா? ஸோ அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கன்னா லாங்குவேஜ் ஒரு இம்பார்ட்டன்ட் தான். அந்த ஸ்டார்ட் ப்ரிப்பேரிங்.
ஜேஇ கிராக் பண்ணதுக்கு என்னாச்சும் ஒரு டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க சார்.
இதுக்கு
ஜேஇ கிராக் பண்ணதுக்கு என்னாச்சும் டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க சார்.
நிறைய டிப்ஸ் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இதே தமிழ்நாடு school education department வெப்சைட்டில் 18 வீடியோஸ் இருக்குது. 18 வீடியோஸில் அது மேத் மாணவர்களுக்கானது. அதில் கிட்டத்தட்ட 10 வீடியோஸ் வந்து ஜேஇ கிராக் பண்ணுற டெக்னிக்ஸ் தான்.
ம்.
வேணா அதில் ஜெயித்த மாணவர்கள் தங்களுடைய இதை சொல்லியிருக்கிறாங்க. அடிப்படையானது எல்லாத்துலேயும் ஒன்று தான். முதல்ல நான் சொல்கிற மாதிரி ஒரு எய்ம் வச்சுக்கோங்க. சப்ஜெக்டை வந்து சார்ட் அவுட் பண்ணி ஒரு ஸ்டடி பிளான் வச்சுக்கோங்க. ஏன்னா எவ்ரிடே சீரியஸ் ப்ரிப்பரேஷன். நான் சொல்கிற மாதிரி நைட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப்பில் சொல்லி சொல்லி பார்க்குறது, ரிப்பீட்டேஷன். சரியா? இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா இருக்காது. அதே மாதிரி மாடல் எக்ஸாம் டீச்சர்ஸ் வைக்கிறாங்கன்னா சிலர் வந்து வெறுப்போடு இருக்கிறீங்க, அந்த ஆட்டிடியூடை மாற்றிக்கணும். மாடல் எக்ஸாம் வந்து ஒரு டேஸ்ட்டோடு செய்யுங்க. டீச்சர்ஸ் நடத்துகிற எக்ஸாம் மட்டும் இல்லை, வீட்டில் போய் நீங்களே மாடல் எக்ஸாம் நிறைய நடத்துங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா டாப் அச்சீவர், ஜேஇ அச்சீவர் பண்ணக்கூடியது நிறைய மாடல் எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்க, பெரிய ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. வெறும் எக்ஸாம் அட்டன் பண்ணுறது மட்டும் இல்லை, முடிஞ்ச உடனே ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் இருக்கணும். நான் என்ன தப்பு பண்ணேன், நான் சொன்ன மாதிரி எரர் நோட் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த எரர் நோட்டை பக்காவாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அடுத்தடுத்த எக்ஸாமில் மேலே போயிட்டே இருக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் ஒரு 61% மார்க்லேருந்து போனீங்கன்னா ஈஸியாக ஒரு 90 தாண்டி ஈஸியாக you can win. இதுதான் பேஸான விஷயம். இந்த வீடியோஸ் ரெஃபர் பண்ண தெரியும். ஸோ அடிப்படையில் இந்த வீடியோவுடைய நோக்கம், இந்த உரையாடலுடைய நோக்கம், கடினமான பாடங்களை எப்படி கையாள்வது. என்ன டெக்னிக் சொன்ன முக்கியமாக? ஈட் the frock. ஏன்னா ஈட் the frock டெக்னிக்கை மறக்காதீங்க. ஏன்னா அருவருப்பான கடினமான அச்சுறுத்துகிற விஷயங்களை முதல்ல முடிச்சிருங்க. ஏன்னா அது வந்து பார்க்குறது தான் அச்சுறுத்துறதை தெரியுமோ ஒழிய, இறங்கிட்டிங்கன்னா என்ன ஆகிடும், பார்ட் பார்ட்டாக பிரிச்சிட்டிங்கன்னா சிம்பிளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்களே முயற்சி பண்ணுவதை விட டீச்சரோட உதவி கேளுங்க, நண்பர்களோட உதவி கேளுங்க. அப்படி பண்ணிங்கன்னா அருவருப்பான தவளை முதல்ல சாப்பிட்றலாம், அப்புறமா நிறைய குலோப் ஜாமுன்ஸ் இருக்குது, சந்தோஷமாக சாப்பிடலாம். சரியா? ஸோ இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி கடினமான பாடங்களை எளிதாக படித்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். சந்திப்போம். வணக்கம்.